Virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள பாறைப்பட்டியை சேர்ந்த வடிவேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு வடிவேல் ஃபயர் ஒர்க்ஸ் என்ற பட்டாசு ஆலை தொடங்கினார். தொடர்ந்து சிவகாசி, வெம்பக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் தொடங்கினார். மேலும் வடிவேல் ஃபயர் ஒர்க்ஸ் நிறுவனம் சார்பில் ஆப்செட் ஷோரூம் மற்றும் கல்வி நிறுவனங்களும் இயங்கி வருகின்றன. நிறுவனர் வடிவேல் அவர்களின் எண்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு கௌரவிக்கும் விதமாக பாறைப்பட்டியில் உள்ள வடிவேல் ஃபயர் ஒர்க்ஸ் தலைமை அலுவலகத்தில் அவருக்கு சிலை வைக்கப்பட்டிருந்தது. அதனை வடிவேல் பட்டாசு நிறுவனங்களின் தலைவர் ஆறுமுகசாமி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் வசந்தி விகாஸ், அதிபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பட்டாசு ஆலைகளின் தொழிலாளர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வளர்சிதையை பராபரமாய் பயந்து விநாயகர் காக்க வாய்ந்த சென்னி அளவுபட.